386வது ஆண்டு பெருவிழாவையும் 171வது தேர் திருவிழாவையும் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சேந்தமரம் பங்குத்தந்தை அருள் தந்தை ஜெகன்ராஜா அவர்களே, இன்றைய திருப்பலியை தலைமையேற்று நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அருள் தந்தை அருள் அம்ப்ரோஸ் அடிகளார் அவர்களே, இணைந்து ஜெபித்து திருப்பலி நிறைவேற்றுகிற அருள் தந்தையர்களே, திருப்பலியிலே பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய அருள் சகோதரிகளே, அன்பான இறை மக்களே, முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவை நற்கருணை வடிவிலே பெற இருக்கக்கூடிய அன்பான பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் மன நிறைவோடு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். விடிய விடிய தேர்ப்பவனியிலே கலந்த பிறகு இங்கே நீங்கள் அமைதியாய் ஆண்டவரின் திருச்சன்னிதானத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த வேளையிலே மறையுரை கேட்பது என்பது எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சற்று கவனமாகவே மறையுரை ஆற்ற வேண்டும். நீங்கள் நிச்சயமாக விழிப்பாயிருந்து இந்த மறையுரையை கேட்பீர்கள் என்று நம்புகிறேன். அன்பானவர்களே, திரு அவையிலே எல்லா புனிதர்களுக்கும் தனித்தனியாக ஒரு நாள் திருவிழாவை கொண்டாடுகிறோம். அது அந்தோணியார், செபஸ்தியார் என்று நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நமது பாதுகாவலர்கள், நாம் அன்போடு அழைக்கிற புனித ராயப்பர், புனித சின்னப்பர் என்று அழைக்கக்கூடிய புனித பேதுரு, புனித பவுலுக்கு ஒரே நாளிலே இணைந்து திரு அவை பெருவிழா கொண்டாடுவதற்காக அழைப்பு தந்திருக்கிறது. காரணம் என்ன? இவர்கள் ஏதோ தொடக்கத்திலிருந்து இரண்டு பேரும் ஒன்றாக இருந்தவர்களா? ஒரே சிந்தனை கொண்டவர்களா? ஒரே போல எண்ணம் கொண்டவர்களா? ஒரே போல வாழ்க்கை முறை கொண்டவர்களா என்றால் நிச்சயம் இல்லை. இரண்டு பேருமே முரண்பட்டவர்கள், எதிரும் புதிருமாக இருந்தவர்கள். இன்றைக்கு அவர்களை திருச்சபையின் இரு பெரும் தூண்கள் என்று அழைக்கிறோம். ஆனால் தொடக்கத்தை பார்த்தால் அவர்கள் வெறும் துரும்பை போல இருந்தவர்கள். வெறும் துரும்புகளாக இருந்தவர்களை கடவுள் இரு பெரும் தூண்களாக உயர்த்தி இருக்கிறார். அவர்கள் வாழ்க்கையை திருப்பி பார்த்தோம் என்றால் எப்படி அவர்கள் முரண்பட்டு இருந்தார்கள், இரண்டு துருவங்களாக இருந்தார்கள் என்பது நமக்கு புரியும். ராயப்பர் படிக்காதவர், அவர் ஒரு பாமரர். சின்னப்பர் பவுல் படித்தவர். கமாலியேலின் பாதத்தடியிலே அமர்ந்து நான் திருச்சட்டங்களை கற்றுக்கொண்டவன், பயிற்சி பெற்றவன் என்று சொல்லக்கூடியவர். ராயப்பர் மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர். சின்னப்பர் பவுல் கூடார தொழில் செய்யக்கூடியவர்.
ராயப்பர் சொல்லுவார், பிற இனத்தவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்ற வேண்டுமென்றால் விருத்த சேதனம் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லுவார். பவுல் சொல்லுவார், அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை என்று சொல்லுவார். இப்படி எதிரும் புதிருமாக நின்றவர்கள் ஒரே நிலைக்கு வந்தார்கள் என்றால் அந்த மையம் எது, அந்த மைய புள்ளி எது என்றால் இயேசு என்கின்ற மைய புள்ளிதான் அவர்களை ஒன்றாக இணைத்தது. அவர்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு முன்னால், உயிர்த்த இயேசுவை அனுபவிப்பதற்கு முன்னால் அவர்கள் சற்று தடுமாறியவர்கள்தான். ராயப்பர் எனக்கு இவரை தெரியவே தெரியாது என்று மறுதளித்தவர்தான். சின்னப்பர் இயேசுவின் பெயரை யாராவது சொன்னால் அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தவர்தான். ஆனால் எப்போது உயிர்த்த இயேசுவை அனுபவித்தார்களோ அப்போது அவர்கள், ஆண்டவரே யாரிடம் போவோம், உம்மை விட்டு நாங்கள் எங்கே செல்ல முடியும், நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி ராயப்பரும் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 20வது வசனத்திலே சின்னப்பர் சொல்லுவார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று கிறிஸ்துவை இயேசுவை மையமாக கொண்டு அவருடைய வாழ்க்கை இலக்கு இருந்தது. தொடக்கம் எப்படினாலும் இருக்க வேண்டும், இருக்கலாம். ஆனால் முடிவு எப்படி இருந்தது? சபை உரையாளர் புத்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, ஒன்றின் தொடக்கம் அல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. எங்கே தொடங்குகிறோம், எப்படி தொடங்குகிறோம் என்பது முக்கியமல்ல, அதை எப்படி நிறைவு செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். ராயப்பர் இயேசுவுக்காக உயிரை கொடுப்பதற்காக முன்வந்தார், அவருக்காக வாழ்ந்தார், உயிரை கொடுத்தார். அவர் எப்படி இறந்தார், அவரது முடிவு எப்படி இருந்தது? சிலுவையிலே தலைகீழாக அறைந்து கொண்டார்கள். ஏன் சிலுவையிலே அவரை தலைகீழாக அறைந்து கொண்டார்கள்? என் ஆண்டவர் இயேசுவை போல சிலுவையிலே நேராக அறைந்து சாவதற்கு எனக்கு தகுதி கிடையாது, என்னை தலைகீழாக அறைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சிலுவையிலே தலைகீழாக அறைந்து கொல்லப்பட்டவர் ராயப்பர். பவுலடியார் இயேசுவுக்காக வாழ்ந்து தலை வெட்டப்பட்டு மரித்தவர். ஆக ஒன்றின் தொடக்கம் அல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. ஆக தொடக்கத்திலே அவர்கள் எதிரும் புதிருமாக இருந்தாலும் கூட இயேசு என்கின்ற மைய புள்ளியிலே அவர்கள் ஒன்று சேர்ந்ததால், இயேசுவுக்காக வாழ்ந்ததால், இயேசுவுக்காக மரித்ததால் இன்றைக்கு அவர்கள் இருவரையும் ஒன்றாக வைத்து உலகமெங்கும் சரி நிகர் வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பெரிய பேற்றினை, பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறோம். இந்த நாளிலே இந்த இரு பெரும் தூண்களைப் போல நமது குடும்பங்களும் நமது குடும்பத்தில் இருக்கிறவர்களும் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் இயேசுவின் மீது கண்களை பதிப்பதிலும் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதிலும் மிகப்பெரிய தூண்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்காக குடும்பங்களும் இறை வேண்டலும் என்கின்ற தலைப்பு இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
குடும்பங்களும் இறைவேண்டலும் என்பதோடு சேர்த்து குடும்பங்களிலே இறைவேண்டல் என்றும் கூட நாம் சிந்திக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கெல்லாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்றால் அடிப்படையிலே இருக்க வேண்டியது என்ன? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11வது அதிகாரம் 6வது வசனம். நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது. நம்பிக்கை தான் முக்கியம். ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்லுவோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். ஆக நம்பிக்கை வேணும். நாம கடவுளை தேடி போனோம்னா தக்க கைமாறு நமக்கு தருவார் அப்படின்னு அவரை நாடி செல்லணும் அப்படின்னு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். இன்றைக்கு நமக்கெல்லாம் நம்பிக்கை ஓரளவுக்கு இருக்குது. அது இருக்கிறதுனால தான் கோயிலுக்கு வாரோம், ஜெபம் பண்ணுறோம், திருப்பலியில் பங்கெடுக்கோம். ஆனால் ஜெபம் செய்யணும் அப்படின்னு வரும்போது ஏன் பல நேரங்கள் அது நடக்க மாட்டேக்கு? ஏன் ஜெபம் பண்ண முடியலை? இன்றைக்கு தொடக்கத்திலே ஒரு வாக்குறுதி எடுத்தோம். எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் இணைந்து ஜெபிப்போம், குடும்பமாக திருப்பலியிலே பங்கெடுப்போம், குடும்பமாக ஜெபமாலை ஜெபிப்போம், குடும்பத்திலே எங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபத்தை பற்றி எடுத்துச் சொல்லுவோம், ஜெபம் செய்துவிட்டு அவர்களை செயல்களை செய்வதற்கு தூண்டுகோலாக இருப்போம் அப்படின்லாம் வாக்குறுதி எடுத்திருக்கிறோம். ஆனால் அது உண்மையிலே நமது குடும்பங்களில் நடக்குதா? நமது குடும்பங்களிலே நாம் இணைந்து என்றைக்காவது ஜெபித்திருக்கிறோமா? இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் இணைந்து குடும்பத்திலே ஆண்டவரை போற்றி புகழ்ந்தவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? ஒரு 5 நிமிடமாவது எல்லாரும் இணைந்து குடும்பத்திலே சேர்ந்து ஜெபிக்கிறோமா? இப்போது நான் கேட்கல உங்ககிட்ட எந்தெந்த குடும்பம்லாம் நீங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறீங்கன்னு, உங்களுக்கே தெரியும் எந்தெந்த குடும்பமெல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம் அப்படின்னு. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஜெபிப்பதற்கு நாம் ஏன் தயங்குகிறோம்? நம்மிடம் பொறுமை இல்லை. ஜெபம் செய்வதற்கு பொறுமை இல்லை, ஜெபம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, பிஸி, பொறுமையும் கிடையாது. ஒரு பாட்டி ஒவ்வொரு நாளும் வீட்டில் உட்கார்ந்து ஜெப புத்தகத்தை எடுத்து வாசிப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நாள் ஆக ஆக கொஞ்சம் கண் பார்வை மங்கின உடனே ஒரு நாள் அந்த பாட்டி என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய பேரனை கூப்பிட்டு, பிறப்பிள்ள இந்த ஜெபத்தை பூரா நீ சொல்லு, புனிதர்களுடைய பிரார்த்தனை வாசி, நான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு பதில் சொல்கிறேன், புனித மரியாயே அப்படின்னு அவர் சொன்னான்னா பாட்டி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்போ இவன் பார்க்குறான் ஜெப புத்தகத்தை, பாட்டி விளையாட போனவனை பிடிச்சி வச்சு பாட்டி என்ன செய்யுது, ஜெபம் பண்ண சொல்லுது. இவனுக்கு என்ன ஆசை, வீட்டை விட்டு எப்படியா வெளியில் போடணும், விளையாட போகணும். இப்போ இந்த பாட்டி சொன்னதுனால உட்காந்து பார்க்குறான். ஜெப புத்தகத்தில் புனிதர் பிரார்த்தனை 3 பக்கம் இருக்கு. 47ஆம் பக்கம், 48ஆம் பக்கம், 49ஆம் பக்கம்.
இப்போ இவன் பாட்டி சொன்னதுனால ஆண்டவரே இரக்கமாயிரும், பாட்டி ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், இப்படியே 47வது பக்கத்தில் உள்ள புனிதர்களை பூரா சொல்லி சொல்லி பாட்டி பதில் சொல்லிட்டாங்க. இன்னும் பார்க்கான், ஏ அப்பா இன்னும் 48ஆம் பக்கம் இருக்குது, 49ஆம் பக்கம் இருக்குது, இதை முடிக்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதனால் 47வது பக்கம் முடிஞ்ச உடனே சொன்னான், 48ஆம் பக்கத்தில் இருக்கிற புனிதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், 49ஆம் பக்கத்தில் இருக்கிற புனிதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுன்னு ஒரே வரிசையில் முடிச்சிட்டான். இன்றைக்கு நாம் அந்த பயணமாக தான் இருக்கோம். நமக்கு பொறுமை இல்லை. குடும்பத்திலே ஜெபமாலை ஜெபிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்துட்டோம். இன்னையில இருந்தாவது ஜெபிக்க தொடங்கணும். இந்த திருவிழாவில இருந்தாவது ஜெபிக்க தொடங்கணும். ஏன் ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னா, ஜெபம்தான் நமக்கு வல்லமையை, நமது குடும்பத்திலே நாம் உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறது. வெறும் ஜெபமாலை மட்டுமல்ல, நீங்கள் குடும்பங்களிலே விவிலியத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். அதிலும் சிறப்பாக திருப்பாடல்களை வாசிக்க வேண்டும். அதிலும் நான் 3 திருப்பாடல்களை சொல்லுகிறேன், அதில் ஒன்றையாவது நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேண்டும். திருப்பாடல் 23, திருப்பாடல் 91, திருப்பாடல் 128. இந்த 3 திருப்பாடல்களில் எதையாவது ஒன்றாய் ஒரு திருப்பாடலையாவது நீங்கள் வாசியுங்கள். ஏனென்றால் குடும்பங்கள் இணைந்து ஜெபிக்க வேண்டிய திருப்பாடல்கள் இது. திருப்பாடல் 91 10-11 நாம் வாசிக்கிறோம், தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. எப்படி எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்களேன். தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். அப்ப இன்றைக்கு திருப்பாடல் 23, ஆண்டவர் என்னாயன் எனக்கென்ன குறைவு. அன்பிற்குரியவர்களை, இப்படிப்பட்ட திருப்பாடல் வார்த்தைகளை எல்லாம் நமது குடும்பங்களிலே வாசிக்க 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 நமது குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீமைகள் அகலும், குடும்பங்களிலே நன்மைகள் பெருகும், இறைவனின் ஆசி நிறைவாக கிடைக்கும். அன்பிற்குரியவர்களே, குடும்பத்தில் இருந்து நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் நிச்சயம் பலன் உண்டு. ஏனென்றால் ஜெபத்திற்கு எல்லை கிடையாது. ஜெபத்துக்கு எல்லையே கிடையாது. அது என்ன எல்லையே கிடையாது? நீங்க ஒரு வீட்டில் உட்கார்ந்து வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளியூரில் இருக்கவங்களுக்காக கூட நீங்கள் ஜெபிக்கலாம், அதுவும் பலன் தரும். எனவே ஜெபத்திற்கு எல்லையே கிடையாது. வானொலியை கண்டுபிடிச்சவர் மார்க்கோனின்னு உங்களுக்கு தெரியும். இந்த மார்க்கோனி இன்றைக்கு நாம வாசிக்க கேட்ட நற்செய்தியில் உள்ள வார்த்தைகளை கேட்டால் நக்கலா சிரிப்பாராம் தொடக்கத்தில். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையேன்னு யாராவது ஜெபம் பண்ணா, என்னய்யா இங்க உட்கார்ந்துக்கிட்டு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்றியே, இங்கிருந்து ஜெபம் பண்றது பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிதாவுக்கு எப்படி கேட்கும் அப்படின்னு நக்கல் பண்ணுவாராம். ஆனா அவரே வானொலியை கண்டுபிடிச்ச பிறகு சொன்னாராம், இந்த சாதாரண மனுஷனாகிய நான் கண்டுபிடிச்ச வானொலி ஒரு இடத்துல இருந்து பேசுறத நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அங்க இருந்து ஆட்கள் கேட்கறாங்கன்னு சொன்னா, இந்த அகில உலகத்தை படைத்த அந்த தந்தையாகிய கடவுளை நோக்கி தனது பிள்ளைகள் கூக்குரலிடும் போது அது கேட்காதா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார் என்றால், நாம் ஜெபத்திற்கு எல்லை கிடையாது. எங்கு இருந்தனாலும் நாம் ஜெபிக்கலாம், எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஆனால் அந்த ஜெபத்திற்கு பலன் உண்டு. மீண்டும் எதற்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும்? நமது குடும்பத்திலே கடவுள் தந்த கொடைகளை பல நேரங்களிலே நாம் அறிந்தோ அறியாமலோ இழந்திருக்கிறோம். இழந்து போன கொடைகளை எல்லாம் மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் ஜெபிக்க வேண்டும். அது என்ன? கடவுள் நமக்கு கொடுத்த கொடை என்ன? எதையெல்லாம் நாம் இழந்து நிற்கிறோம்? நிறைய சொல்லலாம். இன்றைக்கு காலத்தின் அருமை கருதி ரெண்டே ரெண்டை மட்டும் நான் சொல்றேன். நாம் குடும்பத்திலே கடவுள் நமக்கு இலவசமாக கொடுத்த கொடையை எப்படியெல்லாம் இழந்து நிற்கிறோம், அதை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் கடவுள் கொடுத்த நமக்கு தந்த கொடை, இழந்த கொடைகளிலே முதலாவது சிரிப்பு. இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் மனம் விட்டு நம்மளால சிரிக்க முடியுதா? சிரிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், இதை நாம இழந்து நிற்கிறோம். ஜெபிப்பதன் மூலமாக அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை, தொட்டிலில் படுத்திருக்க குழந்தை ஒரு நாளைக்கு 200லேருந்து 300 தடவை சிரிக்குமா. ஆனால் வளர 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 நாம் வளர்ந்த பிறகு ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 முறை தான் சிரிக்கிறோமா. என்னாச்சு? 200லேருந்து 300 வரை சிரித்த நாம குழந்தையா இருக்கும்போது வளர்ந்த பிறகு ஏன் அது 25 30 மாறிச்சு? காரணம் என்ன? எதையோ இழந்து நிற்கிறோம். அன்பிற்குரியவர்களே, சீராக் புத்தகம் 19வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, ஒருவருடைய உடையும் மனமுவந்த சிரிப்பும் நடையும் அவர் எத்தகையவர் என்பதை காட்டிவிடும். நாம் எப்படி சிரிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நாம் எப்படிப்பட்டவங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? அதனால இன்றைக்கு நாம முதல்ல சிரிக்கிறோமா, எப்படி சிரிக்கிறோம்? தொட்டிலில் படுத்திருக்க குழந்தைய பார்த்தீங்கன்னா திடீர்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்போம். அப்போ நாம் என்ன சொல்லுவோம்? சம்மனசு சிரிப்பு காட்டுது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தைய சிரிப்பு காட்டணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜோக்கு சொல்லி சிரிக்க வைக்கணும்னு தேவை கிடையாது. ஒரு சின்ன கிளுகிளுப்பை இருந்தால் போதும், அடிக்கடிக்கடின்னு ஆட்டுங்க, சிரிச்சிரும். இதே ஒரு கிளுகிளுப்பையே ஒரு வயசான தாத்தா முன்னால் போய் ஆட்டுங்க, என்ன ஆகும்? கையில் கம்பு வச்சாருன்னா ஓங்கி மண்டையில் போட்டுருவார். திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க, சேந்தமரம் திருவிழாவுக்கு பெண்கள் நிறையா இருக்கீங்க. வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு கிளுகிளுப்பை வாங்கிட்டு போங்க, வீட்டில் வச்சுக்கிடுங்க. உங்கள் வீட்டுக்காரர் எங்கேயாவது வெளியில் போயிட்டு டென்ஷனாக வீட்டுக்குள்ளே வந்தாருன்னா அவர் முன்னால் போய் இப்படி கிளுகிளுப்பை ஆட்டுங்க.
அவர் சிரிச்சா சரி, வேற எதுவும் நடந்தா நாம் பொறுப்பு கிடையாது. அன்பிற்குரியவர்களை, சிரிக்க வேண்டும். பரவாயில்ல, இன்னைக்கு நிறைய பேர் சிரிச்சிருக்கிறீங்க, சந்தோஷம். ஒரு சிலரை சிரிக்க வைக்கவே முடியாது. வயிறாக்காம சிரிக்க மாட்டாங்க. ஏன் சிரிக்கணும் சிரிக்கணும்னு சொல்றேன்னா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். ஒரு குடும்பம் நல்ல ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கும். கடவுள் அதனால் தான் நமக்கு சிரிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். குடும்பமா சேர்ந்து சிரிக்கணும், தனியா உட்கார்ந்து சிரிக்கக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, சிரிப்பு என்கின்ற அந்த கொடையை மீண்டும் இந்த திருவிழாவிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் மனமுவந்த சிரிப்பு நமக்கு வேணும்னா குடும்பத்தில் எல்லாரும் ஜெபம் பண்ணணும், ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க நமது குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ரெண்டாவது, கடவுள் கொடுத்த கொடை, நாம் இழந்த கொடை தூக்கம். முன்பெல்லாம் கிராமங்களிலே ஒரு 8 மணி 8:30 ஆனா அந்த கிராமம் அப்படியே சத்தம் இல்லாம அடங்கிரும். 8 மணி 8:30க்கெல்லாம் எல்லாரும் தூங்க போயிருவாங்க. காலையில ஒரு 4, 4:30 5 மணி ஆச்சுன்னா கடகடன்னு எந்திரிச்சு வேலை நடக்கும். முத்தந்தளிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, வயக்காட்டுக்கு போவாங்க, வேலைக்கு கிளம்புவாங்க, பரபரப்பா இருக்கும். ஆனா இப்ப நிலவரம் எப்படி ஆகி போச்சு? தூங்க போறதே மணி 12, 1. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்போம்? 8, 8:30க்கு. தாய் தோப்பமெல்லாம் பிள்ளைகளை தடி போட்டு எழுப்பணும். ஏல 8:30 ஆயிட்டுல பள்ளியெடுத்து போகணும்ல, எந்திரல, காலேஜ் போகணும், எந்திரிப்பில அப்படின்னு சொல்லி நாம பண்ண வேண்டிய இருக்கு. ஏன்னா தூக்கம்னு சொல்றது தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்குவது, விழிப்பாயிருக்க வேண்டிய நேரத்தில் விழிப்பாயிருப்பது. நமது வாழ்க்கை சூழல்களிலே எவ்வளவோ போராட்டங்களும் பிரச்சனைகளும் குடும்பங்களை நம்மை அழுத்துகிற போது நம்மால் தூங்க முடியவில்லை. நமக்கு முதல்ல பாதிக்கிறது தூக்கம்தான். ஒரு சின்ன பிரச்சனை வரட்டும் நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், தூக்கத்தை இழந்துரும். புரண்டு புரண்டுகிட்டே இருப்போம், தூக்கம் மட்டும் வராது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் கொடுத்த கொடை தூக்கம். சிலருக்கு எப்போ தூக்கம் வரும்? கையில் ஜெபமாலை எடுத்தா தூக்கம் வரும், ஜெபம் பண்ணா தூக்கம் வரும். அதிலும் சிறப்பாக நிறைய பேருக்கு சாமியார் பிரசங்கம் தொடங்கிட்டாருன்னா நல்லா தூக்கம் வரும். அன்பான சகோதர சகோதரிகளே அப்படின்னு தொடங்கிட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், என்ன சுகமாக தூங்குவாங்க. நான்லாம் முன்னாடி சாமியாரನ್ನ புதுசில் யாராவது தூங்குனாங்கன்னா எழுப்பி விட்டுருவேன். ஆனால் இப்போ நான் அப்படி செய்கிறது இல்லை. பாவம் எங்கேயாவது நல்லா தூங்கிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருது. அதுக்காக எப்போவுமே தூங்கக்கூடாது. பிரசங்கத்தில் அப்பப்போ முழிச்சு கேட்கணும். ஒரு பங்கில் இப்படி தான் ஒரு சாமியார் பிரசங்கம் வைக்கும்போது கோயிலில் பீடத்து முன்னால் உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் தூங்கிக்கிட்டே இருப்பானா. எப்போ அவர் சாமியாருக்கு டென்ஷன் ஆகும், நான் இவ்வளவு தயார் பண்ணி பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருக்கேன், எப்பவும் தூங்குறானே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஐடியா பண்ணார். இன்னைக்கு இவனை விடப்படாது. வழக்கம் போல பிரசங்கம் தொடங்கினார், இவன் வழக்கம் போல தூங்கிக்கிட்டு இருந்தான்.
இவர் என்ன பண்ணார் சாமியார்? பிரசங்கத்தை நிறுத்திட்டு மோட்சத்துக்கு போறவங்கெல்லாம் எந்திரிங்க அப்படின்னார். எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க, இவன் தூங்கிக்கிட்டே இருக்கான். திருப்பி எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு நரகத்துக்கு போறவங்கெல்லாம் எந்திரிங்க அப்படின்னாரு. தூங்கிட்டு இருந்தவன் தடாமுடான்னு எந்திரிச்சு நிற்கான். எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, இவன் எந்திரிச்சு நிற்கான். அப்போ சாமியார் கேட்டார், என்னய்யா மோட்சத்துக்கு போறவங்களாம் எந்திரிக்கும் போது உட்காந்து தூங்கிக்கிட்டு இருந்த, நரகத்துக்கு போறவங்களாம் எந்திரிங்கன்னு சொன்னோடனே எந்திரிச்சு நிக்கியே, நரகத்துக்கு போக ஆசையா? அவன் சொன்னான், சாமி நீங்களும் நிற்கிறீங்க, நானும் நிற்கிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, பிரசங்கம் வைக்கும்போது நீங்கள் தூங்குனீங்கன்னா நீங்கள் மட்டும் நரகத்துக்கு போக மாட்டீங்க, பிரசங்கம் வைக்க சாமியாரையும் சேர்த்து இழுத்து கொண்டு போயிடுவீங்க. நாங்கள் மோட்சத்துக்கு போகணும்னா தயவு செஞ்சு நாங்கள் பிரசங்கம் வைக்கும்போது விழிப்பாக இருக்கணும். கடவுள் கொடுத்த கொடை அது. மார்க்கு நற்செய்தி 4வது அதிகாரம் 35 நீங்கள் வாசித்தால் 38வது வசனத்திலே ஆண்டவர் இயேசுவும் சீடர்களும் படகிலே பயணம் செய்கிறார்கள். அங்கே புயல் அடிக்கிறது, அலைகள் படகின் மேல் எழும்புகிறது, மூழ்கப் போகிறோமே என்று சீடர்கள் பயப்படுகிறார்கள். ஆண்டவர் இயேசு என்ன செய்தார்? மார்க்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 38வது வசனம், இயேசுவோ படகின் பிற்பகுதியிலே தலையிணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அங்க போராட்டம் நடக்குது, உயிருக்கு சாக போறோமா பிழைக்க போறோமான்னு தெரியலேன்னு சீடர்கள்லாம் பதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இயேசு என்ன செய்கிறாராம்? தலையணை வைத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாராம். நமது குடும்பத்திலே அலை அடிக்கும், நமது குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும், நமது குடும்பத்திலே போராட்டங்கள் வரும். இயேசுவை போல நிம்மதியாக தூங்க வேண்டும் என்றால் நமது குடும்பத்திலே ஜெபிக்க வேண்டும். நமது குடும்பத்திலே இறைவேண்டல் இருக்கிறது என்றால், நமது குடும்பங்கள் இறைவேண்டலின் இல்லங்களாக மாறிவிட்டது என்றால், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு அலையடித்தாலும் நம்மால் நிம்மதியாக தூங்க முடியும். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, விவிலியம் அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். தோபித் புத்தகம். தோபியா தனது மனைவி சாராவை பார்த்து சொல்கிறார், அன்பே எழுந்திரு, நாம் இருவரும் சேர்ந்து நம் மீது கடவுள் இறங்கி காத்தருள வேண்டும் என்று மன்றாடுவோம் என்று மனைவியை எழுப்புகிறார். இன்னைக்கு எந்த கணவனாவது ஏம்மா எந்திரி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எந்த மனைவியாவது கணவனை பார்த்து ஏய்யா எந்திரிங்கய்யா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம் சொல்லியிருக்கீங்களா?
ஆக ஜெபிக்கிற குடும்பம் இறை வேண்டலின் குடும்பமாக, இறை ஆற்றலை பெறக்கூடிய குடும்பங்களாக மாறும். திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரத்திலே கொர்நேலியு என்பவரை பார்க்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர்? வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடப்பாராம், இடைவிடாமல் கடவுளிடம் மன்றாடி வந்தாராம். அப்படி மன்றாடி வந்ததால் என்ன நடந்ததாம்? வானதூதர் அவருக்கு தோன்றி, கொர்நேலியு, உனது வேண்டுதல்களும் மன்றாட்டுக்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்திருக்கிறது என்று சொல்கிறார். ஆக நாம் ஒரே உள்ளத்தோடு குடும்பமாய் இணைந்து ஜெபித்தோம் என்றால் நமது வேண்டுதல்களும் மன்றாட்டுக்களும் கடவுள் திருமுன் நிச்சயம் செல்லும். ஆக இன்றைக்கு நாம் நமது புனிதர்களை போற்றி புகழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த புனிதர்கள் எப்படி திரு அவையின் இரு பெரும் தூண்களாக உயர்ந்து நிற்கிறார்களோ, திரு அவை என்பது குடும்பங்கள் தான். அந்த குடும்பங்கள் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அந்த குடும்பங்களின் விசுவாச தூண்களாக, நம்பிக்கையின் தூண்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு நாம் குடும்பமாக ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.